வணக்கம் அண்ட் welcome. இது ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட் கியர் வழங்கும் IPL யுத்தம். இந்த சீசன் ஆரம்பிச்சதுலேருந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி தினந்தோறும் ஆச்சரியமானால் உண்மை அப்படிங்கிற மாதிரியான மேட்ச் தான் டெய்லி நடந்துட்டு இருக்கு. அப்படியா ஒரு மேட்ச் தான் நேற்று நம்ம பார்த்த கேகேஆர் விசஸ் எஸ்ஆர்ஹெச். நீங்களாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தை நம்மளுக்கு ஏற்படுத்துகிற ஒரு அணியாக எஸ்ஆர்ஹெச் மாறி இருக்கு. அது வந்து நம்ம ஒரு பக்கம் சிரிக்கிறதா இல்லை சிந்திக்கிறதா, லெஜெண்டரியாக பார்க்கப்பட்ட அணிகள் இப்படி மாறிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி சந்தேகத்துக்கு உள்ளாகிறதான்னு சொல்லி பல விஷயங்கள் இருக்குது. ஸோ நேற்று நடந்த அந்த கேகேஆர் விசஸ் எஸ்ஆர்ஹெச் அந்த மேட்சாக இருக்கட்டும், இன்றைக்கி நடக்க போகிற மேட்சாக இருக்கட்டும், இது இல்லாமல் நாளைக்கு நம்ம ஆவலோடு எதிர்பார்க்குற இன்னொரு மேட்சாக இருக்கட்டும், இப்படியா இன்று நேற்று நாளை அப்படிங்கிற மூணு விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கும் நேற்று நடந்த நிறைய விஷயங்களும் இன்றைக்கி என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி குழப்பங்கள், சந்தேகங்கள், இது மாதிரி பல விஷயத்தை நம்ம கூட வந்து கான்வர்சேஷனாக மேக் பண்ணுறதுக்கு நம்ம கூட இந்த ஷோவில் கெஸ்ட்டாக வந்திருக்காரு திரு பாலசுப்ரமணி கிரிக்கெட் வீரர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் டாமினிக்.
மீண்டும் உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எனக்கு வந்து டாமினிக்
ஆனால் இப்படியாப்பட்ட ஒரு பேக் மேட்சோட பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க ஆப்வியஸாக நேற்று நடந்த மேட்ச் கேகேஆர் விசஸ் எஸ்ஆர்ஹெச் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதில் வந்து அவங்க வெற்றி பெற்ற அந்த ரன் வித்தியாசத்தையும் பார்த்துருப்பீங்க. எஸ்ஆர்ஹெச்சோட அந்த தோல்வி, அதுவும் அந்த மார்ஜின் ரன் ரேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு நேற்று எப்படி இருந்தது?
இல்லை டாமினிக், அது வந்து சர்ப்ரைசிங்காக தான் இருந்தது.
ம்
எஸ்ஆர்ஹெச் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ரன் சேஸ் பண்ண முடியல அப்படின்றது வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது.
ஆமாம்
அகேன்ஸ்ட் கேகேஆரோட போலிங் அட்டாக்ல வந்து இன்னும் சர்ப்ரைசிங்காக தான் இருந்தது.
ம்
ஏன்னா நல்ல ஹிட்டர்ஸ் இருக்கிற டீம், ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர் நின்று அடிச்சா கூட ஈஸியாக சேஸ் பண்ணக்கூடியவங்க, அவங்க சர்ப்ரைசிங்காக லாஸ் பண்ணது.
ஆமாம். நீங்கள் வந்து இது இது எஸ்ஆர்ஹெச் வந்து வீக்காக இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லை கொல்கத்தா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, காம்பினேஷன் ஆஃப் போத்துன்னு சொல்லலாம்.
ம்
கேகேஆர் வந்து இப்போ ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. அவங்க ஒரு சைட் பேலன்ஸ்டாக ப்ளே பண்ணிட்டு தான் இருக்காங்க. எஸ்ஆர்ஹெச்சோட கேம் ஒரே இதுதான், பாலை பார்த்து அடிக்கிறது தான், hit out of the park தான்.
ம் ஓகே.
அது நிறைய டைம்ஸில் கிளிக் ஆயிருக்கு.
ம்
அன்ஃபார்ச்சுனேட்லி நேற்று அவங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகலை.
இப்போ மோர் ஓவர் நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது நேற்று ஒரு விஷயம் வந்து டக்குன்னு பாயிண்ட் ஆச்சு. என்னென்னா எஸ்ஆர்ஹெச் பேட்டிங் ஃபஸ்ட்டு பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு வின்னிங்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இல்லைனா அதான் அவங்களுக்கு வின்னிங் ஆகிறதுக்கான ஒரே மார்ஜின் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தோம்ல. ஸோ அவங்க வந்து சேசிங்கில் வந்து எஸ்ஆர்ஹெச் வீக் ஆகுறாங்களா?
இப்போது லேட்டஸ்ட் ட்ரெண்ட்லாம் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. அவங்க ஓப்பனிங்கில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடும்போது நல்லா ஸ்கோர் பண்ணிடுறாங்க.
ம்
பட் சேசிங் வரும்போது அந்த ப்ரெஷரை ஒரு வேளை ஹேண்டில் பண்ண முடியலையோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ஏன்னா அதை பார்க்குறப்ப ஒரு படத்தில் ஒரு டைலாக் வரும், அட ஏழரை முக்கா நான் கூட உன்னை என்னமோ நினச்சேனப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அப்படிதான். ஏன்னா நான் வந்து சன்ரைசர்ஸை ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இது இல்லாமல் வந்து ஒரு பக்கம் அபிஷேக் சர்மா, அதுக்கப்புறமா டிராவிஸ் ஹெட், இவங்க ரெண்டு பேரும் வந்து ஸ்ட்ரைக்கில் இருந்தாங்கன்னா வின்னிங் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. பட் அவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆயிட்டாங்கன்னா வின்னிங் பர்சன்டேஜ் அப்படியே ரொம்ப கம்மியாக வந்து பதினேழு சதவீதம் வந்துடுது. ஸோ இவங்க ரெண்டு பேரை நம்பி தான் எஸ்ஆர்ஹெச் இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் திரும்ப வந்து ஆடியன்ஸ் நமக்கே வைக்கிறாங்க.
இல்லை, அது ஸ்டார்ட்டை பொறுத்து இருக்குது. இப்போது டிராவிஸ் ஹெட்டும் சரி, அபிஷேக் சர்மாவும் சரி, நல்ல ஒரு ஸ்டார்ட் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வர பிளேயர்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரீயாக ஆட ஆரம்பித்து ஸ்கோர் பண்ணிவிடுவாங்க.
ம் சரி.
ஒன்ஸ் அந்த ஓப்பனிங் ரெண்டு விக்கெட் விழுந்துருச்சுனாலுமே ஆட்டோமேட்டிக்காக ஒன்ஸ் அகைன் அந்த ப்ரெஷர் வந்து ஆக்ட் ஆகிறதால அடுத்த வர பிளேயர்ஸால் ஸ்கோர் பண்ண முடியலையோ அந்த ஃப்ரீக்வன்சியில் அப்படின்றது தான் வந்து நம்ம நேற்று மேட்ச்லையுமே பார்க்க வேண்டியதாக இருந்தது.
ம் ஸோ இந்த ஒரு விஷயங்கள் நம்ம கூட பேசும்போது நம்ம கூட இன்னொரு கேள்வி கேட்கறதுக்கோ ஒப்பீனியன் சொல்கிறதுக்கோ அடுத்து ஒரு காலர் ஒருத்தர் இணைப்பில் இருக்காரு. வணக்கம், இது ஃபோர் ஸ்டார் செட்டியர் வழங்கும் IPL யுத்தம். இணைப்பில் இருக்கிறது யாரு, எங்கேருந்து பேசுறீங்க?
சார் வணக்கம் சார், நான் விழுப்புரத்துலேருந்து முனிராஜ் பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள் பிரதர், உங்களோட கேள்வி இல்லைன்னா இன்றைக்கி உங்களோட கருத்து என்ன இன்னைக்கு?
சார், நான் பாலசுப்ரமணியன் சார்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலான்னு இருக்கேன் சார்.
ஆ கண்டிப்பாக கேளுங்க சார், உங்களுக்கு தான் பிரதர் கேள்வி, கேளுங்க.
கேளுங்க சார்.
சார், இப்போ இன்னைக்கு நடக்க போகிற மேட்ச்சில் வந்து டாஸ் வந்து ரொம்ப குரூஷியலாக இருக்குன்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா ரெண்டு சைட்லும் ஹிட்டிங் பேட்ஸ்மேன் இருக்காங்க.
ஓகே,
அப்போ இன்னைக்கு வந்து டாஸ் வந்து கொஞ்சம் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமா sir?
L S G versus M I அப்படின்றதுல டாப் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குன்றாங்க.
இல்லை, எல்லா மேட்ச்லையுமே வந்து டாஸ் வந்து டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் க்ரூஷியலாக தான் பார்க்கப்படுது. ஸோ ஆப்வியஸ்லி இன்றைக்கி இருக்கிற மேட்ச்லையுமே வந்து MI வர்சஸ் LSGன்னு பார்க்கும்போது கண்டிப்பாக டாஸ் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும்.
ம்
பட் அகைன் ஒரு ஃபார்ட்டி ஓவர்ஸ் ஒரு மேட்ச் நடக்குதுன்னும் போது பெரிய அளவுக்கு அந்த டியூரேஷனில் பெரிய இம்பாக்ட் இருக்காது. அந்த டீமுக்கு அவங்க டாஸ் வின் பண்ணி அவங்க பேட்டிங் பண்ணுறதோ போலிங் பண்ணுறதோ அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க போயிடுவாங்க.
ஓகே, ஒரு பக்கம் அந்த காலரோட கேள்விக்கு இது ஒரு ஆன்சராக இருந்தாலும் நம்ம பேக் டு கேகேஆர் எஸ்ஆர்ஹெச் அந்த அந்த மீளா துயரத்துலேருந்து இன்னும் வெளியிலே வர முடியல. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஆர்ஹெச் வந்து கேகேஆருக்கு கேட்ச் வந்து ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் நிறைய சைட்ஸில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்றைய ஆட்டத்தில் கேகேஆர் அணிக்கு கேட்ச் பயிற்சி அளித்த எஸ்ஆர்ஹெச் பேட்ஸ்மேன்கள். இதை பார்க்கும்போதே நீங்கள் டிராஃபி ஜெயிச்ச டீமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. ஸோ அப்படி இருந்த கேகேஆர் டீமோட ஃபீல்டிங் ஃபிட்னஸ் ஆர் பேட்ஸ்மேனோட அன்ஃபிட், எது உங்களோட ஒரு கருத்து?
இல்லை, இது கண்டிப்பாக பேட்ஸ்மேனோட ஃபால்ட் தாங்க.
ம்
அதே மாதிரி நம்ம கிரெடிட்டும் கொடுத்தாகணும் போலிங் டீமோட கேப்டனுக்கு.
ஓகே,
கரெக்டாக அந்த பிளேஸில் வந்து ஒரு ஃபீல்டரை பிளேஸ் பண்ணுறதும் சரி, அதுக்கேற்ற மாதிரி போலர் வந்து அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதும் சரி, it is a combination of all three தான்.
ம் ஆமாம்,
பேட்ஸ்மேன் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ராங் ஷாட் எக்ஸிக்யூட் பண்ணுறது, அந்த இடத்துல கரெக்டான ஃபீல்டர் இருக்கிறது, போலர் அதுக்கேற்ற மாதிரி ஒரு பால் போடுறது, எல்லாமே சேர்ந்தாதான் அந்த ஒரு இது நடக்கும்.
சக்கு சக்குன்னு கேட்ச் பிடிக்க முடியும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ இப்படியா நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது திரும்பவும் நம்மக்கிட்ட அடுத்து ஒரு நேயர் காத்திருக்காரு பேசுறதுக்கு. வணக்கம், இது ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட் கியர் வழங்கும் IPL யுத்தம். இணைப்பில் இருக்கிறது யார்?
ஹலோ சார், பழனியிலிருந்து சாய்ராம் பேசுகிறேங்க சார்.
சொல்லுங்க சாய்ராம், எங்கேருந்து பேசுறீங்க, உங்களோட கேள்வி என்ன?
சார் பழனியிலிருந்து பேசுகிறேங்க சார்.
ஆ சொல்லுங்க சாய்ராம், உங்களோட கேள்வி சொல்லுங்க.
சார் நேற்று எஸ்ஆர்எஸ் தோத்ததுக்கு காரணம் அவங்க பேட்டிங் ஆடுறதுதாங்க சார்.
ஓகே
அதுவும் இல்லாமல் அவங்க ஆறு ஓவருக்குள்ள அபிஷேக் சர்மாவும் டிராவிஸ் ஹெட்டு நின்னா ஒரு அறுபது ரன் வந்தால் போதுங்க சார், அவங்க ஜெயிச்சிருவாங்க சார். அவங்க விக்கெட் விழுகாம ஆடினா ஜெயிச்சிடலாம்.
ஓகே ஓகே நன்றி சாய்ராம். இவரோட கேள்வி தான் நம்ம இவ்வளோ நேரம் ஒப்பீனியனாக பேசணும்ல, இருந்தாலும் அவர் ஒரு காலராக வந்து இந்த கேள்வி கேட்குறாங்கன்னா எவ்வளோ பேரோட மனசில் இந்த ஒரு பாயிண்ட் இருக்குது.
ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது அது பார்த்தாலே ஆப்வியஸாக தெரியுது இல்லை டாமினிக், ஒரு ஓப்பனிங் பேர் வந்து நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டாங்கனாலே அந்த டீம் வந்து நல்லா எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு பக்கம் வந்து கேகேஆர் அணியோட இந்த ஒரு விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கப்ப மறுபடியும் இது எப்படின்னா ஒரு தோல்விங்கிறது இது கிரிட்டிசைஸ் அப்படிங்கிறத தாண்டி ஒரு அளவுக்கு மேலே அது ட்ராலாக மாறுதில்ல. இப்போ கூட இன்னொரு விஷயங்கள் நம்ம ஒரு சைட்டில் பார்த்தோம், இது வந்து சன் ரைசர்ஸ் கிடையாது, நீங்கள் இனிமேல் சன் செட்டு தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தாங்க. இனிமேல் சன் ரைஸே ஆகாதப்பா, சன் செட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவங்களோட மைனஸ் தெரிஞ்சிருச்சு. டிராவிஸ் ஹெட்டு, அபிஷேக் சர்மா, அதுக்கப்புறமா வந்தால் கிளாசன். ஸோ இவங்கள வந்து நம்ம முடிச்சிட்டா போதும், டீம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து இப்போ பேசுகிறாங்கல்ல. ஸோ இதை தாண்டி உள்ளே இருக்கக்கூடிய பேட் கமின்ஸ் திடீர்னு வந்து அடிக்க ஆரம்பிப்பார், கமிந்து வந்து நேற்று நல்லா அடிச்சாரு. ஸோ இந்த விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சி எந்த டீமையுமே நம்ம ரைட் ஆஃப் பண்ணிட முடியாது. IPL பொறுத்த வரைக்கும் ஒன் ஆர் டூ மேட்சஸில் வந்து அவங்க ஒழுங்கா ஆடலை அப்படின்றதுக்காக நம்ம அவங்கள ரைட் ஆஃப் பண்ணிட முடியாது.
ம்
அதுவும் எஸ்ஆர்ஹெச் மாதிரி ஒரு குவாலிட்டி பிளேயர்ஸ் இருக்கிற team they'll definitely give a comeback. அதுவும் இல்லாமல் நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் the IPL தான் இருக்கும். இன்னும் நிறைய மேட்சஸ் இருக்குது, நிறைய சேஞ்சஸ் நடக்கும்னு எதிர்பார்க்கலாம் டீம்லேயுமே.
ஓகே, அடுத்து ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமான்னு கேட்கறதுக்கு இணைப்பில் ஒரு காலர் இருக்காரு. வணக்கம், இது IPL யுத்தம், யார் பேசுறீங்க? ஹலோ.
ஹலோ
ஆ வணக்கம்.
சார், நான் தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன்
ஆ சொல்லுங்கள் சார், உங்களோட கேள்வி என்னவா இருக்குது இன்னைக்கு?
சார். நேற்று அவங்கள வந்து நேற்று நூற்றி எழுபது ரன்னுக்குள்ளே கட்டுப்படுத்தியிருக்க முடியும் சார்.
ஓகே, யார்? கேகேஆர் அணியவா?
ஆ ஆமாம்.
ஓகே.
ஏ ஏன்னா கமின்ஸ் வந்து ஸ்பின்னுக்கு ஸ்பின்னுக்கு வந்து முக்கியத்துவமே கொடுக்கறது இல்லை.
ம் சரி.
ஒரு ஒரு ஓவர் போட்டு நாலு ரன் நாலு ரன் பண்ணி கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க.
ம்
அவரை கம்ப்ளீட்டாக நாலு ஓவர் போட விட்டுருந்தா ரன்னு கண்டிப்பாக கட்டுப்படுத்திருக்க முடியும்.
ஓ ஸோ ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி பிரதர். ஆக்சுவலாக அவர் ஆ ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
அதாவது அவர் கமின்ஸ் பவுலருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட ஸ்பின் பவுலருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது என்னுடைய வாதம்.
ஓகே ஓகே, உங்களோட கருத்துக்கு ரொம்ப நன்றி. ஸோ அவரோட பாயிண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, it is the captain's decision. எந்த பவுலரை யூஸ் பண்ணணும், எந்த பவுலரை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது it is based on the match situation, அந்த பிச்சு அதில் ஆடுறதை பொறுத்து இருக்கு.
ம் ம்
பட் அவரோட வியூஸை வந்து காலர் வச்சிருக்காரு, நம்ம அதை ரெஸ்பெக்ட் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே, ரொம்ப நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம மேட்ச்லாம் ஒரு பக்கம் வின் பண்ணிட்டாங்க, அதில் மேன் ஆஃப் the match அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஒரு ஒரு மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா யார் மேன் ஆஃப் the match வாங்குவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா வைபவ் அரோரா வாங்கியிருக்காரு. நாலு ஓவரில் மூணு விக்கெட் கொடுத்துட்டு இருபத்தொம்போது ரன்கள் தான் அதுவும் கொடுத்துருக்காரு. மூணு விக்கெட், அது ரொம்ப குரூஷியலான விக்கெட்டு. ஸோ வைபவ் அரோரா கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்காத ஒரு நபர். ஸோ அவரோட அந்த ஸ்பெல் நேற்று எப்படி இருந்தது?
கண்டிப்பாக. இல்லைண்ணா, டெரிஃபிக்காக அவர் வந்து போலிங் போட்டிருந்தார். அவர் மெயினாக அந்த த்ரீ விக்கெட்ஸ் எடுத்தாருன்றதை விட ஒரு மெய்டன் ஓவர் ஒன்று எடுத்தார்.
ம்
இந்த ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஒரு மெய்டன் ஓவர் எடுத்தீங்கன்றது வந்து அதோட வெயிட்டுக்கு, கோல்டுக்கு வெயிட்டுக்கு ஈக்குவலாக இருக்கிறது.
கண்டிப்பாக.
அது அதுதான் வந்து ப்ரெஷர் பில்ட் பண்ணுறது வைபவ் அரோராவோட ஓவரில், which resulted இந்த த்ரீ விக்கெட்ஸ்.
ம்
ஸோ ஃபென்டாஸ்டிக்காக அவர் வந்து ப்ளே ஆஃப் பண்ணியிருக்காரு.
இவர் ஒரு பக்கம் நம்ம பேசிட்டே இருக்கும்போது லாஸ்ட்டாக நம்ம குருநாதர் பரத் அண்ணா வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டு போனார். வெங்கடேஷ் ஐயர் இவ்வளோ காசு கொடுத்து எடுத்து கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணாத மாதிரி இருக்குன்னு சொல்லி லாஸ்ட் ஷோவில் சொல்லியிருந்தாரு. பட் அதுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி, நிறையா பேருக்கு பதில் சொல்கிற மாதிரி நேற்று ஒரு அபார ஆட்டம், அசூர ஆட்டத்தை ஆட்ட போயிருக்காரு வெங்கடேஷ் ஐயர். நம்ம வந்து பார்த்துருப்போம். நேற்றைய ஆட்டம்ன்றது நம்ம செஞ்சுரி எதிர்பார்த்தோம், இருந்தாலும் அறுபது அடிச்சுட்டு அவர் வந்து விக்கெட் ஆயிருந்தார். அவரோட அந்த ஒரு அசூர ஆட்டத்தை எப்படி பார்த்தீங்க நீங்கள்?
அறுபது ரன்ன்றது அவர் எத்தனை பால்ஸில் எவ்வளோ ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிச்சிருக்காருன்றது ரொம்ப முக்கியம்.
ஆமாம்,
இருபத்தொம்போது பாலில் ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்ட்ரைக் ரேட்டில் அதை அச்சீவ் பண்ணியிருக்காருன்றது அவரோட பொட்டன்ஷியல். அது அவர் அவர்கிட்ட இருந்து அந்த டீம் எதிர்பார்க்கறது தான். வெங்கடேஷ் ஐயர் வந்தாருன்னா ஒரு டுவெண்ட்டி பால்ஸ் ஃபிஃப்டி ரன்ஸ் அதுதான் அந்த டீம் எதிர்பார்க்குறாங்க. அதை நேற்று அவர் வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு.
ஒரு பக்கம் வெங்கடேஷ் ஐயர் தான் அடிப்பார் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ரகுவன்சி ரகுவன்சி கடந்த மேட்சுகளை பெரிய அளவில் பெர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படின்னாலும் நேற்றைய நாள் ரகுவன்சி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம்.
ரகுவன்ஷி
அந்த ரகுவன்சியோட ஒரு சூற ஆட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எப்படி இருந்தது நேற்று?
ரகுவன்ஷி நல்லா காம்ப்ளிமெண்ட் பண்ணார்.
நம்ம வெங்கடேஷ் ஐயருக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அவரும் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் ஃபிஃப்டி ஸ்கோர் பண்ணியிருக்காரு.
ம்
ஸோ நல்ல ஒரு பேரிங்காக இருந்தது நேற்று அவங்க ரெண்டு பேரும் ஆடினது.
ஆனால் நம்ம ஒரு பக்கம் கேகேஆரில் இத்தனை பேர் என்ன பேசுறது, ரிங்கு சிங் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. எஸ்ஆர்ஹெச் நம்ம பேசி ஆகணும். எஸ்ஆர்ஹெச்சில் யாரா இருக்கான்னு பார்த்தா கமிந்து மெண்டிஸ் மட்டும்தான் இருக்கார்ல. கடைசி அவர் வந்து ஆடுறப்ப கூட கொஞ்சம் நமக்கு நம்பிக்கை வந்துருச்சு, ஓகே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க, கொஞ்சம் தட்டி தட்டி சேஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவான்னு கமிந்து மெண்டிஸ் மேலே ஒரு நம்பிக்கை வந்தது. அந்த நம்பிக்கையை கொஞ்ச நேரத்தில் அவர் ஏமாற்றம் கொடுத்துட்டு தான் போனார். ஸோ கமிந்து மெண்டிஸ் வந்தோன்னா உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்ததா?
கமிந்து மெண்டிஸ் ஒரு நல்ல சென்சிபிளான ஒரு நாக் அவர் நேற்று ஆடிட்டு இருந்தது.
ம்
ஆப்வியஸ்லி அவர் ஃபீல்டில் இருந்திருந்தாருன்னா maybe closer to the target கூட போயிருக்கலாம்.
ம்
Again great captaincy from the opponent captain. அவர் அவங்க விக்கெட்டை பிளேஸ் பண்ண விதம் ஆப்டாக இருந்தது.
ரிங்கு சிங் நம்ம வந்து கேகேஆர் திரும்ப போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து கடந்த சில மேட்சுகளாக ரிங்கு சிங் லாஸ்ட் இயர் இருந்த ஃபார்மை வந்து கம்பேர் பண்ணுறப்போ இந்த இயர் வந்து பெருசாக இல்லை, அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல, இல்லைனா அவருக்கு வந்து அந்த டவுனில் இறங்கலை அப்படிங்கிற விஷயம் இருந்தது. பட் நேற்று அது வந்திருக்கப்போ ரிங்கு சிங்கோட ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது சொல்லுங்கள்.
இல்லை, ரிங்கு சிங் வந்து ஆல்ரெடி எப்போவுமே ஒரு நல்ல ஹிட்டர் தான். அவர் லாஸ்ட் டூ த்ரீ ஓவர்ஸ் வந்தாலுமே கேம் கம்ப்ளீட்டாக மாற்றக்கூடிய ஒரு ஆள். அதை நம்ம அகைன் நேற்று விட்னஸ் பண்ணோம். செவன்டீன் பால்ஸில் ஆல்மோஸ்ட் தேர்ட்டி டூ ரன்ஸ் அடிச்சிருக்காரு.
ம்
ஸோ அவர் இப்போ மறுபடியும் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் the IPL தான் இருக்கும்.
ம்
ஒன்ஸ் போக போக தான் கேம் டோர்னமெண்ட் இன்னும் சூடு பிடிக்க பிடிக்க தான் இந்த மாதிரி கிரன்ச் பிளேயர்ஸ்லாம் அவங்களோட ஃபுல் எக்ஸ்பர்டைஸ் காட்ட ஆரம்பிப்பாங்க.
பார்க்கத்தானே போகிற காளியோட ஆட்டத்தை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்.
அது அதோட ஸ்டார்டிங்காக கூட நம்ம இதை பார்க்கலாம்.
ஒரு பக்கம் பேசும்போது மறுபடியும் இணைப்பில் ஒரு காலர் வந்திருக்காங்க. வணக்கம், இது ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட்கியர் வழங்கும் IPL யுத்தம். யார் எங்க இருந்து பேசுறீங்க?
ஹலோ.
ஆ வணக்கம், சொல்லுங்க, யார் எங்க இருந்து பேசுறீங்க?
சார், நான் திருநெல்வேலியில்.
ஆ சொல்லுங்க, உங்க பேர்?
சார், இப்போ டீம்ல வந்து ஃப்ளெமிங்கே ஃப்ளெமிங்கே சொன்னாரு, விளையாட முடியாது, விளையாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
இப்போ விக்கெட் கீப்பிங் நம்ம.
உங்களோட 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 இணைப்பில் இணைப்பில் ஏதோ கோளாறுன்னு நினைக்கிறேன். அடுத்த காலர் காலர்கிட்ட பேசிடலாம். வணக்கம், இது ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட்கியர் வழங்கும் IPL யுத்தம். யார் எங்கேருந்து பேசுறீங்க?
ஹலோ சார், பழனியிலிருந்து.
பழனிலேருந்து. இவருக்கும் கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குது. ஹலோ ஹலோ
ஹலோ,
ஆ சொல்லுங்கள். ஹலோ, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் மாதவ் பொள்ளாச்சிலேருந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள், உங்க உங்களோட கேள்வி இன்னைக்கு என்னவா இருக்கு?
எஸ்ஆர்ஹெச் கடந்த மூணு மேட்சாக தோத்துட்டு இருக்காங்க.
ஓகே
அதற்கான காரணம் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க?
ஓகே, உங்களோட கேள்வி வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வி தான். இந்த கேள்விக்கான பதிலை வந்து பாலு சார் சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் சொல்லிடுங்க.
எஸ்ஆர்ஹெச் கன் கண்டினியூஸாக லாஸ் ஆகிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு மெயின் காரணம் அவங்களோட பேட்டிங் தான்.
ம்
அதாவது எப்படி ஒரு டைமில் கண்டினியூஸாக வின் பண்ணுறதுக்கு அவங்களோட பேட்டிங் ஒரு பெரிய காரணமாக இருந்ததோ, கண்டினியூஸான தோல்விக்கும் அவங்க பேட்டிங் தான் பெரிய காரணம். ஏன்னா they are not able to shine. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியல.
ம்
அதனால தான் இந்த வாட்டி they are on the bottom of the table. But
ஆனால் நம்ம பார்த்துருப்போம், அவங்க சொன்னாங்க இப்போ லாஸ்ட் மூணு மேட்சாக எஸ்ஆர்ஹெச் தோத்துட்டு இருக்காங்க அப்படின்னு. பட் எஸ்ஆர்ஹெச்ன்றது ஒரு டைம் ஆஃப் பீரியடுக்கு அப்புறமா நல்லா ரைசிங்கில் தானே இருந்தாங்க. அவங்க பேட்டிங் தான் அவங்களுக்கு ஆக்சுவலாக பலமே. போன வருஷம் ஹையஸ்ட் ஸ்கோர் அவங்க தான் முதல்ல வச்சாங்க, அதுக்கப்புறமா சேசஸ் அவங்க தான் வச்சாங்க. அப்படின்றப்ப திரும்ப எப்படி பேட்டிங் அவங்களுக்கு மைனஸாக இருக்குது? ஒருவேளை பிச் இப்போ வந்து நிறையா பிச் மாற்றங்கள்லாம் இருக்குது, அதனால எதுவும் மைனஸ் அமையுதா? இல்லைனா பவுலர்ஸை டிபெண்ட் பண்ணி இவங்க வந்து மைனஸாக மாறுறாங்களா?
இல்லை, அது அந்த டீமோட காம்பினேஷன் ஃபர்ஸ்ட் வந்து செட் ஆகணும். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஓப்பனிங் பேர் வந்து நல்லா கிளிக் ஆகிட்டாங்க அப்படின்னாலே இதுக்கு முன்னாடி இருந்த அந்த மிடில் ஆர்டர் வந்து எக்ஸ்போஸ் ஆகாமல் இருந்தது.
ம்
பட் இப்போ அந்த ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து சீக்கிரமாக அவுட் ஆகிடுறதால மிடில் ஆர்டர் வந்து எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பிச்சிருது.
ம்
ஸோ அவங்களுக்கு வந்து அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இப்போ இருந்துட்டு இருக்கு. அதை அவங்க சார்ட் அவுட் பண்ணால் தான் மறுபடியும் வின்னிங் வேஸ் வர முடியும்.
ஒரு பக்கம் எஸ்ஆர்ஹெச்சை துவைச்சது போதும் அப்படின்ற பட்சத்தில் இன்னைய மேட்ச் நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். LSG Vs Mumbai Indians அப்படிங்கிற ஒரு மேட்ச். ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து இது வாழ்வா சாவா அப்படிங்கிறத தாண்டி ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் ரிஷப் பந்த் இருக்கார். அது வந்து ஆடியன்ஸுக்கு பயந்து இல்லை, அது யாருக்கு பயந்துன்றது உங்களுக்கே தெரியும். இன்னொரு பக்கம் ஹர்திக் பாண்டியா அவங்களும் வந்து கண்டிப்பாக ஜெயிக்க வேண்டிய ஒரு நிலையில தான் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு மேட்ச் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்கள் ஸ்குவாடை பார்த்து, ரிஷப் பண்டோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து நிறைய கே கேட்கலாம், பேசலாமே.
இன்னைக்கு மேட்ச் வந்து கண்டிப்பாக பட்டாசாக தான் இருக்கும். ஏன்னா MI வர்சஸ் ரிஷப் பண்ட் வேறு இருக்காரு.
LSG
LSG டீம் வந்து அவங்க ரொம்ப ஒரு ஒரு ப்ரெஷரைஸ்டாகவே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது. LSG இல்லை LSG வந்து அவங்க பிளேயர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுறதை தாண்டியுமே நமக்கு ஒரு அவுட் சைட் ப்ரெஷர் அவங்க மேலே ஆக்ட் ஆகிற மாதிரியே நம்ம பார்க்கும்போதே அது வந்து தெரியாது.
கார்பரேட்டட் டீமாக அப்படியே தெரியுது தெரியுது. ம்
அதனால இன்னைக்கு மேட்ச் வந்து நம்ம எப்படி இருக்கோன்றது எக்ஸ்பெக்டேஷன், ஹை எக்ஸ்பெக்டேஷன்ஸோட தான் இருக்கும்.
ஏன்னா வந்து இப்போ LSG மேனேஜ்மெண்ட்ல சொல்லியிருக்காங்களா, எங்களுக்கு பிச்சு வந்து சாதகமாமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதை சொன்னதுக்கு அப்புறமா உள்ள வந்து மைதானத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகங்கள்லாம் முடிவெடுத்து அந்த பவுண்டரி லைனை வந்து ஷார்ட் பண்ணதாலாம் ஒரு விஷயம் சொல்லப்படுது. அந்த பவுண்டரி லைனை ஷார்ட் பண்ணாலும் அது LSGக்கு எவ்வளோ சாதனமோ சாதகமோ அதே அளவுக்கு மும்பை இந்தியன்ஸ்க்கும் அது சாதகம் தானே.
கண்டிப்பாக இப்போ அது இந்த கதை தான், கண்ணாடி திருப்பினா எப்படி ஜீவா ஆட்டோ ஓடுன்ற மாதிரி தான்.
ஆட்டோ ஓடும். ம்
பவுண்டரிஸ் எந்த லென்த்தாக இருந்தாலுமே ரெண்டு டீமுக்குமே ஒரே பவுண்டரி தான். ஸோ அதனால பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இருக்க போகிறதில்ல. இவங்களோட மென்டாலிட்டியும் அவங்களோட டீம் காம்பினேஷனுமே வந்து அவங்க கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணாதான் they'll come back to winning ways. L S G பொறுத்த வரைக்கும்
அதுவும் இன்னைக்கு ஆகாஷ் தீப்லாம் திரும்ப வந்து டீமுக்கு வராரு, ஸ்குவாட்ல விளையாட வராரு அப்படிங்கிறப்போ LSGக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள் இருக்குல்ல. ஒருவேளை இந்த தடவை வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குமன்ற மாதிரியான பேச்சுக்களும் அடிபடுதில்ல.
ஆகாஷ்தீப் LSGக்கு உள்ளே வரதால அவங்களுக்கு வந்து ஒரு காம்பினேஷன், ஒரு ஒரு அந்த டீமோட காம்பினேஷன் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக பேலன்ஸ் ஆகும். ஸோ அதோட ரிசல்ட் வந்து எப்படி இருக்குன்றது நம்ம இன்னைக்கு மேட்ச் பார்த்தோன்னா தான் தெரியும்.
ம் ஏன்னா ஒரு பர்சன் வர்றதுனால நடக்கக்கூடிய சேஞ்ச் வந்து அந்த டீமையே அடுத்த லெவலுக்கு எடுத்து போறதுக்கான எவ்வளோ மேட்சஸ் நம்ம பார்த்துருப்போம் இதுக்கு முன்னாடி.
கண்டிப்பாக
ஸோ அது மாதிரி இன்னைக்கு இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அவர் இன்னைக்கு டீமில் வந்தாலுமே அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி மொத்த டீமே ரைஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் ஹையாக தான் இருக்குது. இப்போ ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல்டர் நல்ல ஒரு பாலை பிடிச்சிட்டாருனாலுமே அந்த டீமோட மொராலே வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். அந்த மாதிரி தான் one player can definitely make a change.
ஆமாம். So நம்ம நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு முன்னாடி காலர் ஒருத்தர் வெயிட்டிங்ல இருக்கார், அவரோட கருத்தை கேட்டுட்டு நம்ம அடுத்து உள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன். வணக்கம், இது IPL யுத்தம், யார் எங்கேருந்து பேசுறீங்க?
ஹலோ நான் சார் நான் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன்.
ஆ திருநெல்வேலியிலேருந்து. சொல்லுங்க உங்களோட பெயர், அப்புறம் உங்களோட கேள்வி அல்லது கருத்து எதாக இருந்தாலும் இருந்தாலும் சொல்லுங்க.
என்னன்னா இப்போ ஃப்ளெமிங் சொல்கிறது தோனி வந்து அவரால் பத்து ஓவருக்கு மேலே விளையாட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரி, உங்களோட இணைப்புல உங்களோட
அப்போ சார் அப்போ அவர் வந்து வேணா
ஐயோ மன்னிச்சுக்கோங்க, உங்களோட இணைப்பில் ஏதோ இணைப்பில் ஏதோ பிரச்சனைகள் இருக்கிறதுனால இவங்களை தவிர்த்துட்டு அடுத்து ஒரு காலர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம், இது ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட்கியர் வழங்கும் IPL யுத்தம். இணைப்பில் இருக்கிறது யாரு?
சார் வணக்கம் சார், நான் ராஜி பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள் பிரதர், எங்கேருந்து பேசுகிறீங்க?
விழுப்புரத்துலேருந்து பேசுகிறேன்
விழுப்புரத்துலேருந்து. சொல்லுங்கள், இன்னைக்கு உங்களோட கேள்வி அல்லது கருத்து என்னவா இருக்குது?
சார். மும்பை இந்தியன்ஸில் வந்து ஓப்பனிங் வந்து ரோஹித் சர்மா வந்து சர்க்கிள் ஆகிறார்ல, அது ஏற்கனவே வந்து அவர் ஒன் டவுன் விளையாடி இருக்காரு.
ஆமாம்,
அது மாதிரி ஒன் டவுன் விளையாடி will ஜாக்ஸும் ஓப்பனிங் இருக்கலாமா சார்?
ஓகே, உங்களோட கேள்விக்கு பதில் வந்து திரு பாலு அவர்கள் சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஒன் டவுன் அந்த இறங்குறதுல சேஞ்சஸ் கொடுத்தா நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் ரோஹித் சர்மாக்கு அதானே பலமாக இருக்குன்ற மாதிரியான ஒரு விஷயம்.
ரோஹித் சர்மாவோட பெரிய பலமே வந்து அவரோட ஓப்பனிங் தான். ஏன்னா அவர் ஓப்பனிங்ல இருக்கும்போது ஆப்போனன்ட் டீம் போலர்ஸ்க்கு ஒரு ஒரு ஃபியர் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்
எப்போ ஹிட் அடிப்பார், எப்போ வந்து ப்ளே பண்ணுவாருன்றதே தெரியாது.
ம்
ஒன் டவுன் வரும்போது ஆல்ரெடி ஒரு ப்ரெஷர் வந்து பில்ட் ஆகிடும். ஏன்னா ஒரு விக்கெட் விழுந்திருக்கும், அவர் மறுபடியும் வந்து மறுபடியும் அந்த மொமெண்டம் கிரியேட் பண்ணுறதுன்றது கொஞ்சம் டஃப்பான டாஸ்க். ஓப்பனிங்ல இருக்கும்போது it is his game.
ம்
அவர் வந்து என்ன ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறாரோ அதை ப்ளே பண்ணுறாரு. So Rohit Sharma is opening.
So so இந்த பக்கம் எப்படி ரோஹித் சர்மா ஓப்பனிங்கோ, அடுத்து ஒருத்தரோட ஓப்பனிங்காக நம்ம எல்லாம் பெருசாக காத்திருக்கோம். ரிஷப் பந்த் அவர்கள், அவர் டெஸ்ட்டில் இறங்கினாலும் சரி, டி டுவெண்ட்டியில் இறங்கினாலும் சரி, அவரோட அந்த ஒரு பேட்டிங் ஸ்டைலுக்கும் அந்த ஒரு ரன் சேஸுக்கும் எப்போதுமே நம்ம எல்லாம் ஒரு ஃபேன்ஸாக இருப்போம். பட் இந்த சீசனில் அவர் பெரிய அளவில் பர்ஃபார்ம் பண்ணல. ஈவன் அவர் என்ன மாதிரியான சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுறாருங்கிறத போஸ்ட் மேட்ச்சில் நம்ம பார்க்குறோம். ரிஷப் பந்த் அப்படி பார்க்குறதுக்கு அஸ் அ பிளேயராக எப்படி இருக்குது, அஸ் அ கேப்டனாக எப்படி இருக்குது, அவரோட ஃபார்ம்ன்றது ஒரு டவுட்டாக இருக்குல்ல, அது எப்படி இருக்குது ஆக்சுவலாக?
இல்லை, ரிஷப் பண்ட் மாதிரி ஒரு பிளேயர் வந்து மூணு மேட்ச்சில் பதினேழு run with an average of sixty five ஃபைவ்ன்றது வந்து ரொம்பவே வந்து ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம் தான்.
ம்
மேபி அவருக்கு வந்து அந்த கேப்டன்சி ப்ரெஷர் வந்து ஆக்ட் ஆகி அவரோட நார்மல் கேம் வந்து பாதிக்குதோ அப்படின்றத வந்து தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம்
ஒரு சில பிளேயர்ஸ் வந்து கேப்டன்ஷிப் வந்து அவங்களோட கேமை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ருத்ராஜ் எடுத்தோன்னா கேப்டன் ஆனதுக்கப்புறம் அவரோட கேம் வந்து இன்னும் ஒரு ஹை லெவலுக்கு போயிருக்கு.
ஆமாம்.
பட் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் கேப்டன்ஷிப் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து அடி வாங்குதோ, ஏன்னா மற்ற ஏரியாஸ்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறதால அவரோட நேச்சுரல் கேம் வந்து அடி வாங்குதோ அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இன்னொரு பக்கம் நம்ம பல்தான்ஸ் கடப்பாறை யூனிட்டை பார்க்குறப்ப நிறைய பேரோட பேர் வந்து ஃபார்மில் தான் இருக்கும். பட் இப்போ சூரியகுமார் யாதவ் வந்து பெருசாக ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக மாறி இருக்கார் MI க்கு. ஸோ சூரியகுமார் யாதவ் அவரோட பர்ஃபார்மன்ஸை பற்றி இந்த இன்னிங்ஸில் நம்ம பேசியே ஆகணும். ஸோ அவரை எந்த அளவு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்காரு?
இல்லை, சூரியகுமார் யாதவ் தான் MI யோட ஆங்கர்.
பில்லர்.
அவர் தான்.
ஆ ஓகே. ஆ
அவர் வந்து இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் சிக்ஸ்டி ஆவரேஜ்க்கு மேலே ரன் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம்.
இப்போ லாஸ்ட் மேட்ச் கூட அவர் தான் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணி வின் பண்ணார். ஸோ மொத்த அந்த என்டையர் பேட்டிங் யூனிட் ஆஃப் MIA வந்து is revolving around Suryakumar Yadav தான் இப்போ ப்ரெசென்ட்டை பொறுத்த வரைக்கும்.
ம் ம்
ஸோ அவர் ஒரு பெரிய ஸ்டார் பிளேயர்.
மும்பையில் அடுத்து ஒரு ஸ்டார் பிளேயரை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இணைப்பில் ஒருத்தர் காத்திருக்கிறாரு. வணக்கம், இது ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட்கியர் வழங்கும் IPL யுத்தம். யார் எங்கேருந்து பேசுறீங்க?
நான் ராமநாதபுரத்துலேருந்து விஷால் பேசுகிறேன்.
சொல்லுங்க விஷால், உங்களோட கேள்வி அல்லது பதில் அல்லது கருத்து என்னவா இருக்கு இன்னைக்கு?
சென்னைக்கு எம்எஸ் தோனி கேப்டனாக இருந்து டெவான் கான்வே உள்ள வந்தால் எப்படி இருக்கும்?
ஆ ஓகே,
நல்லா தான் இருக்கும். அது ஆல்ரெடி நடந்திருக்கு விஷால். பட் இப்போ வந்து ருத்ராஜ் தான் கேப்டனாக இருப்பார்.
அவர் வந்து இப்ப கேட்கிறாரு, இப்ப வந்து ருத்ராஜ் கேப்டனா இருக்காரு, திடீர்னு டோனி வந்து கேப்டனா மாறி திடீர்னு கான்வே உள்ள வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு.
ரெண்டுத்துக்கும் என்ன லிங்க்ன்றது நமக்கு தெரியல. பட் நல்லா தான் இருக்கும் பார்க்குறவங்களுக்கு. மறுபடியும் டோனி ஒரு மேட்ச் கேப்டன்ஷிப் பண்ணால் ஃபேன்ஸ்லாம் என்ஜாய் தானே பண்ண போகிறாங்க, யாரும் வேணாம்னு சொல்ல போகிறது இல்லையே.
அதாவது ஒரு பாட்டு, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் இந்த கற்பனை தான் உங்களுக்கு ஞாபகம் வருது. எப்படி இம்பாசிபிளான கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்ம காலரை நினைச்சு. இன்னொரு பக்கம் வந்து பேக் டு மும்பை இந்தியன்ஸ், அடுத்த ஒரு நம்பிக்கை நட்சத்திர வீரரா அஸ்வனி குமார் வந்து லாஸ்ட் மேட்ச்லேயே அவரை ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஸோ அஸ்வனி குமார் அவரோட ஒரு பெர்ஃபார்மன்ஸை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த சீசன்ல ஒரு ஜெம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்திருக்குல்ல.
இல்லை, ஆல்ரெடி அஸ்வினி குமாரை வந்து ரீப்ளேசிங் பும்ரான்ற மாதிரி அவங்க வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரே மேட்ச்ல வந்து is almost took four wickets அப்படின்ற மாதிரி பும்ராவோட பிளேஸை வந்து இவர் ரீப்ளேஸ் பண்ணிட்டாரு.
ம் ம்
பும்ரா இல்லைன்ற குறைய மும்பை இந்தியன்ஸ்ல வந்து இவர் நிவர்த்தி பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஹீஸ் இந்த இனிஷியல் ஸ்டேஜஸ் அகைன். மறுபடியும் அடுத்தடுத்த மேட்சஸ்ல அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதை பார்த்து தான் நம்ம வந்து அவரோட ஃபுல் பர்ஃபார்மன்ஸை கேஜ் பண்ண முடியும்.
ஆமா, இன்னைக்கு வந்து பாலு சார் கிட்ட கேட்கறதுக்கு அடுத்தடுத்து காலர்கள் வந்துகிட்டே இருக்காங்க. மறுபடியும் இணைப்பில் ஒரு காலர் இருக்காரு. வணக்கம், இது ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட்கியர் வழங்கும் IPL யுத்தம். இணைப்பில் இருக்கிறது யார், எங்க இருந்து பேசுறீங்க? ஹலோ, ஆ வணக்கம், சொல்லுங்க.
ஹலோ, நான் டெல்வின் பேசுகிறேன், ராணிப்பேட்டையிலேருந்து.
ஆ சொல்லுங்க, உங்களோட கேள்வி அல்லது கருத்து இன்னைக்கு என்னவா இருக்கு?
இன்னைக்கு வ- இன்னைக்கு டாஸ் வின் பண்ணா என்ன
டாஸ் வின்.
எது எலெக்ட் பண்ண, பேட் ஃபர்ஸ்டா பவுலிங் ஃபர்ஸ்டா?
ஓகே, மிகப்பெரிய கேள்வி இது வந்து ஹர்திக்குக்கும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரிஷப் பந்துக்கு மட்டுமே தெரியக்கூடிய பதில், அது உங்களுக்கும் தெரியும் அப்படிங்கிற நம்பிக்கையில ஒரு கேள்வி வந்திருக்கு. அதனால் நீங்க ஒரு பதில் சொல்லுங்க.
இல்லை, இப்போது கோயிங் பை the trend பார்த்தோன்னா மோஸ்ட்லி டாஸ் வின் பண்ணுற டீம் பேட்டிங் தான் எலெக்ட் பண்ணுறாங்க. ஒரு ஒரு ஸ்கோரை ஒன்று போஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆப்போனன்ட் டீமை ப்ரெஷரைஸ் பண்ணி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோம் அப்படின்றதான் இப்போ இருக்கிற டீம்ஸோட இன்டென்ஷனாக இருக்குது. ஸோ இன்றைக்கும் டாஸ் வின் பண்ணுற கேப்டன் மோஸ்ட்லி பேட்டிங் தான் எடுப்பாங்க.
இருந்தாலும் ஒரு அன்எக்ஸ்பெக்டடான கேள்வி இல்லை உங்ககிட்ட இது. ஒரு பக்கம் வந்து நம்ம இந்த விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது நான் நேற்றைய மேட்ச் பேசியாச்சு, இன்றைய மேட்ச் பேசியாச்சு, நாளைக்கு நடக்க போகிற ஒரு மிக முக்கியமான மேட்ச் அது வந்து நம்ம சேப்பாக்கம் மைதானத்தில் சிஎஸ்கே விசஸ் டிசி மறுபடியும் வந்து நம்மளோட ஹோம் கிரவுண்டில் ஒரு மேட்ச் நடக்குது. மறுபடியும் ஒரு ஹார்ட் அட்டாக்குக்கு நாங்கள் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சிஎஸ்கே ஃபேன்ஸ் ஒரு பக்கம் வந்து நிறைய பிபி டேப்லெட்ஸ்லாம் வாங்கி வச்சிருக்காங்கிற மாதிரியான நிறைய மீம்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஸோ நாளைய மேட்ச் யாருக்கு சாதகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ரெண்டு பக்கமே வந்து ஒரு பக்கம் கேஎல் ராகுலை பேஸ் பண்ணி அவங்களோட ஃபேன்ஸ் ஒரு பக்கம் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் நீங்கள் வீக்காக இருக்கீங்கன்ற பண்ணுற மாதிரியான நிறைய பேச்சுக்கள் அடிப்படுது. ஸோ நாளைய மேட்ச் ஒரு யூகமாக யாருக்கு சாதகமாக இருக்கும்?
ஆப்வியஸ்லி ஹோம் டீம் சென்னைக்கு தான் எப்போவுமே வந்து
ம் இப் இப்படித்தான் இப்படித்தான் நம்ம சொன்னோம் ஆர்சிபிக்கும்.
எப்போவுமே சென்னைக்கு தான் ஃபேவரபுளாக இருக்கும். Home home condition, home team, so சென்னைக்கு தான் ஃபேவரபுளாக இருக்கும்.
ம்
பட் அகைன் நம்ம வந்து டிசியை வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது. They also have quality players. நல்ல ஒரு டஃப் காம்படிஷனாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நாளைக்கு நடக்கிறது டே மேட்ச் த்ரீ தேர்ட்டி அந்த டைமில் நடக்கிற மேட்ச்ன்றதால பெரிய கண்டிஷன்ஸில் டிஃப்ரென்ஸ் எதுவும் இருக்காது.
ம்
ஸோ ஈவன்லி பாய்ஸ்டாக தான் இருக்கும் நாளைக்கு நடக்கிற மேட்ச்.
ஸோ மேட்ச் ஒரு பக்கம் நாளைக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாளைய மேட்ச் பற்றி சந்தேகங்கள் கேட்கறதுக்கு காலர் ஒருத்தவங்க வெயிட் பண்ணுறாங்க. வணக்கம், இது ஃபோர் ஸ்டார் ரெட் இயர் வழங்கும் IPL யுத்தம். யார் எங்க இருந்து பேசுறீங்க?
ஹலோ.
ஹலோ,
ஆ வணக்கம் பிரதர், யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் ஜோஸ்வா திருச்சியிலேருந்து பேசுகிறேன் பிரதர்.
ஆ சொல்லுங்கள் ஜோஷோ, உங்களோட கேள்வி இன்னைக்கு என்னவா இருக்குது அல்லது கருத்து என்ன இன்னைக்கு?
நான் ஒரு கருத்து கேட்கலான் இருக்கேன். வந்து சிஎஸ்கே வந்து ஏன் ஓப்பனிங் வந்து இப்போ ரெண்டு சீசனாக ஒழுங்காவே இருக்கணும்? ஏன்னா போன சீசன் வந்து ருத்ராஜ் தான் ப்ராப்பர் ஓப்பனாக இருந்தார் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஒன்லேருந்து.
சரி.
இப்போ நம்ம ரஹானே போன சீசன் ஆடினாரு. இந்த சீசன் திரிபாதி ஏன் ஆடுறாங்க? ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா திரிபாதி எஸ்ஆர்ஹெச் கேகேஆர்லாம் போறப்ப மிடில் ஆர்டர் தான் நல்லா ஆடி இருக்காரு. ஸோ திரிபாதியை கீழே இறக்கிட்டு நம்ம ருத்ராஜை மேலே இறக்கலாம்ல, ஏன் அப்படி பண்றாங்க?
ம் ஓகே, ஒரு நல்ல கேள்வி தான். இது வந்து நிறையா சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு இருக்கக்கூடிய கேள்விங்கிறோட இது வந்து சந்தேகம், டவுட்டாகவே இருக்குது. ஸோ இந்த ஒரு ஓப்பனிங் ஆர்டர் வந்து எதுக்கு மாறி இருக்குது? இதுக்கு முன்னாடி நான் ஒரு டிஸ்க்ளைமர் கொடுக்க நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொன்னார் லாஸ்ட் டூ சீசன் அப்படின்னு. பட் அதுக்கு முன்னாடி இந்த சீசன்லாம் இருக்கக்கூடிய ஓப்பனர்ஸ் வந்து அந்தளவு இருந்தாங்க. வாட்சன் ஒரு பக்கம் இருந்தார், அதுக்கடுத்து இருக்கக்கூடிய டூப்ளெசிஸ் ஒரு பக்கம் இருந்தார். ஸோ ஓப்பனர்ஸ் வந்து அப்போ செம பில்லர்ஸாக இருந்தாங்க. பட் அடுத்து ரெண்டு சீசனில் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஓப்பனர் சரியில்லையா, ஆர்எல்ஸ் அவங்களுக்கு போதுமான டைம் இல்லாமல் இருக்கா?
இல்லை, ருத்ராஜ் வந்து ஒன் டவுன் வரதுன்றது வந்து it's big mystery again. ஏன்னா ருத்ராஜ் வந்து ஓப்பனிங்கில் நல்ல ஒரு ஆடுற பிளேயர் தான். ருத்ராஜ் கான்வேவோட பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், ருத்ராஜ் ரச்சின் ரவீந்திராவோட பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்லா ஷைன் ஆயிருக்காங்க அந்த பார்ட்னர்ஷிப்ன்றது. இப்போ மேபி ட்ரிபாத்தி உள்ளே வந்ததால் அவரை ஒரு ஸ்லாட்டில் ஃபில் பண்ணி ஆகணும். ஸோ அதனால மேபி ருத்ராஜ் ஒன் டவுன் வந்திருக்கலாம், ட்ரிபாத்தி ஓப்பனிங்கில் ட்ரை பண்ணிருக்கலாம்.
ம்
பட் நாளைக்கு மேட்ச்சில் maybe there maybe changes. ஏன்னா ட்ரிபாத்தி எதிர்பார்த்த அளவுக்கு லாஸ்ட் மேட்சஸ்லாம் ஷைன் ஆகலை.
ஆமாம், பர்ஃபார்ம் இல்லை.
மேபி கான்வே உள்ளே வரலாம்.
ஒரு பக்கம் வந்து நீங்கள் கான்வேன்னு சொல்கிறப்பவே அவருக்கு வந்து என்ட்ரி சாங் பண்ணு, கண்டா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் போட்டு நம்ம கான்வேயை welcome பண்ணுற இடத்துக்கு அவரே அவரோட மார்க்கெட்டை எடுத்துட்டு வந்துட்டார். அந்த அளவு தேவைப்படுறாரு. ஸோ கான்வேயோட தேவை எந்த அளவு நமக்கு இருக்கு? கான்வேயோட சேவை எந்த அளவு சிஎஸ்கேக்கு தேவை?
கண்டிப்பாக கான்வேயோட தேவை சேவை சிஎஸ்கேக்கு தேவை தான். ஏன்னா இப்போ ஓப்பனிங்கில் நம்ம ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கோம், பெருசாக ஒன்றும் கான்ட்ரிபியூஷன் இல்லை ஓப்பனிங் ஸ்லாட்டை பொறுத்த வரைக்கும்.
ம் ஆப்வியஸா.
இப்போது ரச்சின் கான்வே காம்பினேஷனாக இருந்தாலும் சரி, பழையபடி ருத்ராஜ் கான்வே காம்பினேஷனாக இருந்தாலுமே சரி, ஒரு ஒரு பேலன்ஸ் வந்துடும்.
ம்
அது எப்போவுமே ஒரு டீமுக்கு வந்து ஸ்டார்டிங் சரி இருந்தால் தான் நம்ம அதுக்கப்புறம் வந்து ஃபுல் ஃப்ளெஷ்டாக அடுத்த வர பிளேஸ் ஈஸியாக ஆட முடியும்.
ஆமாம். ம்
ஓப்பனிங் ஒரு பவர் பிளேலேயே டூ த்ரீ விக்கெட்ஸ் லூஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ஸ்கோரிங்ன்றது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அந்த இஷ்யூ வந்து சிஎஸ்கே கண்டிப்பாக சார்ட் அவுட் பண்ணி ஆகணும். ஹோப்ஃபுல்லி நாளைக்கு மேட்ச்சில் அவங்க பண்ணுவாங்கன்னு நம்பலாம்.
கான்வே மேலே நம்மளுக்கு இவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்கும்போது எப்பயுமே வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக எப்போ அவர் வெடிப்பார்னே தெரியாத ஒரு பிளேயராக கேஎல் ராகுல் இருப்பார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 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 சீசனில் இல்லைனா ஒரு மேட்ச்சில் எப்படி விளாடுவார், ஆப்போசிட்டில் திடீர்னு அப்படி விளாடுவார். ஸோ கேஎல் ராகுல் நாளைய மேட்ச்சில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவார், அவரோட ஃபார்ம் வந்து எப்படி இருக்குது? ஏன்னா நிறைய பேர் கேஎல் ராகுலை நம்பி ஒரு பக்கம் வந்து சிஎஸ்கேவை ட்ரால்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னவா இருக்கும்?
இல்லை, கேஎல் ராகுல் வந்து ஒரு சென்சிபிள் பிளேயர். ஒரு ஒரு அவரை வந்து ஒரு ஸ்ட்ரீம் லைனில் நம்ம அடைக்கிட முடியாது. ஒரு பிக் ஹிட்டரும் சொல்ல முடியாது, பிளேஸ் பண்ணி ஆடுறவரும் சொல்ல முடியாது.
அடைக்கிட முடியாது.
அவர் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆடுறவர்.
அதுதான் அவருக்கு இப்போ வந்து பெரிய ப்ளஸ் நாளைக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும்.
ம்
சென்னை வந்து ஹை ஸ்கோரிங் கிரவுண்ட் கிடையாது. நீங்கள் வந்தோடனே ஃபர்ஸ்ட் பால்ல இருந்து சிக்ஸ் ஃபோர்லாம் அடிக்க முடியாது. You will have to place your innings, which K L is ரொம்ப கேப்பபிளான ஒரு பர்சன் அதை பண்ணுறதுக்கு. எந்த பால் அடிக்கணும், எந்த பாலை வந்து விடணுன்ற தெரிஞ்ச ஒரு பிளேயர் அவர்.
எனக்கு இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் டிசியில் பேசுறதுக்கு நிறைய பேரை பேசுகிறது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல பேசுறதுக்கு ஆசையாக இருக்குது. பட் யாரை நம்பி நம்ம அவசரப்பட்டு ஆசை தீர பேச முடியலை. ஏன்னா நாளைக்கு நம்ம காலர்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணணும், ஷோவை ஃபேஸ் பண்ணணுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் பேசியிருக்கோம் பாலன்னா நம்ம வந்து கேள்வி குவிஸ் செஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று நடத்தினா அது ஆப்வியஸாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு பக்கம் வந்து தினமும் கேட்கப்படும் கேள்விக்கு சரியாக விடை எழுதி அனுப்புகிறவங்களுக்கு வார இறுதியில் ஒரு சிறப்பு பரிசு காத்திருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு குவிஸ் நடத்திட்டு இருக்கோம். அதில் நேற்றைய கேள்வியாக ஒன்று இடம்பெற்றிருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். IPL கோப்பையை முதல் முறையாக தூக்கிய கேப்டன் யார் அப்படிங்கிற கேள்வி தான் நேற்று இருந்தது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பாதி பேருக்கு பாதி பேருக்கு குழப்பமாக இருக்கும், ஓ IPL சீசனில் முதல் கோப்பை யாரா தூக்கணும் அப்படின்னு. பட் அதுக்கான விடை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேன் வார்ன். அவர் தான் ஒன் ஆஃப் the நல்ல ஒரு ஃபைனஸ்ட் கேப்டன் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஆரம்பித்த முதல் சீசன்லேயே IPL னா என்ன நம்ம புரிஞ்சுக்கிறதுக்குள்ளே டக்கு டக்குன்னு சீசனை முடிச்சு ராஜஸ்தான் ராயல்ஸ் அப்படிங்கிற ஒரு டீம் வச்சு அவர் ஒரு பக்கம் IPL டிராஃபியை வின் பண்ணியிருக்கார். ஸோ நேற்றைய கேள்விக்கான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேன் வார்ன் அப்படிங்கிறது தான். இது இல்லாமல் இன்றைய கேள்வி இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா IPL IPL இல் அதிக சிக்ஸ் அடித்த வீரர் யார் அப்படிங்கிற மிக கடினமான ஒரு கேள்வி தான். ஏன்னா வந்து ஒரு பக்கம் நம்ம இதை சொல்லும் போது நிறைய பேர் நம்ம ஞாபகத்துக்கு வருவாங்க, ஒரு ஒரு சீசன்லேயே ஒரு ஒருத்தவங்க அடிப்பாங்க. பட் ஓவராலாக இது வரைக்கும் IPL ல அதிக சிக்ஸ் அடித்த வீரர் யார் அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த கேள்விக்கு சரியான பதிலை திரையில தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கரெக்டான நேரத்தில், அதாவது இன்று இரவு பத்து மணிக்குள்ளே அனுப்பிட்டீங்க அப்படின்னா சரியான வின்னரை வந்து தேர்ந்தெடுத்து வார இறுதியில் ஃபோஸ்டர் செட்டியர் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு காத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. இப்படியா வந்து நேற்றைய போட்டி, இன்றைய போட்டி, நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ப்ரெடிக்ஷன்லாம் பேசிட்டோம். ஓவராலாக இன்றைக்கும் சரி நாளைக்கும் சரி என்ன நடந்தால் சிஎஸ்கே தப்பிக்கும், என்ன நடந்தால் MI தப்பிக்கும் ஒன் வேர்டில் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, எந்த டீமாக இருந்தாலுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் தான் தப்பிக்க முடியும். சிஎஸ்கேவாக இருந்தாலும் சரி, MI யாக இருந்தாலும் சரி, அவங்களோட பொட்டென்ஷியலுக்கு அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்.
சரி,
ரெண்டுமே பெரிய ஜாம்பவான் டீம், MI யும் சரி சிஎஸ்கேவும் சரி.
ம்
அவங்களோட ஹார்ட் கோர் ஃபேன்ஸ்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நல்ல ஒரு கம்பேக் மாதிரி கொடுக்கணும், அந்த பழைய பன்னீர்செல்வமாக ரெண்டு டீமையும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது.
பார்க்கும்.
ரெண்டு ஹார்ட் கோர் மேட்சஸ் இன்றைக்கும் நாளைக்கும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்ட் entertainment தான் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் MI அண்ட் சிஎஸ்கே.
அதாவது சொல்லுவாங்க காத்திருப்போம் காலம் பதில் சொல்லணும், அதை அப்படியே நான் மாற்றி காத்திருப்போம் களம் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன்.